எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நிறைய நபர்கள் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பீங்க, மெசேஜ் பண்ணியிருப்பீங்க. நான் உங்களுடைய ஃபோனை எடுக்காமல் இருந்திருக்கலாம். காரணம் வந்து எனது சொந்த வேலையின் காரணமாக சென்னை போயிட்டுருந்தேன். அதனால் சார்ஜ் இல்லை, செல்ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. எனவே உங்களுக்கு சரியான பதில் கொடுக்க முடியல. எனவே தங்களுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு வருந்துகிறேன். இதுதான் இன்று ஒரு தகவல். இன்றைக்கி myv3adsல் எதை பற்றி பார்க்க போகலாம் அப்படின்னா, கடந்த ஒரு இரு வாரங்களாக வந்து பார்த்திங்கன்னா myv3ads பற்றிய சில வதந்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கூட உங்களுடைய வாட்ஸ்அப் கூட வந்திருக்கும், ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாணய விகடன் யூடியூப் சேனலில் கூட myv3ads வந்து மக்களுக்கு வந்து பணத்தாசையை தூண்டுறாங்க, நிறைய அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த மோட்டிவேஷன் பண்ணி ஜாயின் பண்ண வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு அந்த மாதிரி வீடியோ நிறையா வந்திருக்குது. இதில் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நாம் நெகட்டிவான விஷயத்தை தேடி தேடி போகும்பொழுது நமக்கு அந்த நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும். நிறைய நபர்கள் யூடியூப்பில் myv3ads ஓடுமா ஓடாதா, நல்ல நிறுவனமாக கெட்ட நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய கெட்ட விஷயங்களை தேடுறதுனால தான் உங்கள் கண்ணில் இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு போடக்கூடிய செய்திகள் உங்களுக்கு தேடி வருது. நான் myv3adsல் 24 மாதமாக இருக்கேன். கம்பெனி ஆரம்பித்த ரெண்டாவது நாள் இருந்து ஒரு நாளும் நான் myv3adsஐ பற்றி கெட்ட கோணத்தில் சிந்திச்சதே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி வீடியோஸ் யூடியூப்லேயே ஆகட்டும் எதுலையுமே வந்ததே கிடையாது. எனக்கு வர்றதே இல்லாமல் யாரோ ஒரு நபர், நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது ஃப்ரெண்ட்ஸு, வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்த இந்த மெசேஜை தான் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. myv3adsல் இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் வந்திருக்குது, அது என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நம்மளுடைய எண்ணங்கள் நேர்மையான முறையில் நேர்மறையான எண்ணங்களாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. நேராக நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அதனால் எப்பயுமே வந்து தவறான கோணத்தில் எதையுமே சிந்திக்காதீங்க. நல்லதே நடக்கும் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் சிந்திங்க. ஓகே, இப்போ நாணய விகடனில் என்ன சொல்லியிருக்காரு அவருன்னு பார்த்தீங்கன்னா, myv3adsல் நான் வந்து பிஎம்மாக ஜாயின் பண்ணேன், எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு வரும் அப்படின்ற பிளான்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா சிஎம்னா இவ்வளோ, கோல்டு டைமண்ட்னா இவ்வளோ அப்படின்றலாம் சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் கடைசி வரைக்கும் அவங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி நிறைய கம்பெனி, வெஸ்டீஜ், ஆமி அந்த மாதிரிலாம் நிறையா வந்துருச்சு போயிடுச்சு. அதனால் இவங்களும் ஒரு நாளைக்கு மக்கள் பணத்தை சுருட்டிக்கிட்டு ஓடிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் வந்து myv3adsல் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணவர் கிடையாது. அவர் வந்து ஒரு பிஎம்மாக ஜாயின் பண்ணியிருக்கலாம் அல்லது பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம். அவர் ஒரு யூடியூப் சேனல், மற்ற நிறுவனங்களை பற்றி அவருக்கு அலசி ஆராய்ஞ்சு வீடியோ போடக்கூடிய சுதந்திரம் எல்லாத்துக்கும் உண்டு. அவர் பார்வையில் அவருக்கு myv3adsஐ பற்றி என்ன தோணுதோ அதை போட்டிருக்கிறாரு. மற்றபடி தவறான நிறுவனம் அல்லது கெட்ட நிறுவனம் ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லல. அவர் பார்வையில் myv3ads இப்படியெல்லாம் முன்னாடி வந்த உதாரணங்களை வச்சு அவர் சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்த நிறுவனங்களை ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்க, செஞ்சிட்டாங்க. அதே மாதிரி கூட இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற பற்றி சொல்லியிருக்காரு. அது அவருடைய கருத்து, அதை நாம் தவறாகவே நினைக்கக்கூடாது. நாம் myv3adsல 2 வருஷமாக இருக்கிற நபர்கள் உங்களுக்கு தெரியும் myv3ads பணம் கொடுக்குதா இல்லையா, நம்ம செய்கிற வேலைக்கு எல்லா பெனிஃபிட்டும் வருதா வரலைன்னு நம்ம தான் நிறுவனத்தினுடைய உண்மை தன்மை நம்பகத்தன்மையை எண்ணி பார்க்கணும். ஏன்னா அதை பற்றி தெரியாத வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்கிறத வச்சு அதுவே ஒரு முக்கிய காரணமாக நம்ம எடுத்துக்க கூடாது. உதாரணம் கூட சொன்னால், நீச்சல் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா எவ்வளோ பெரிய ஆழமாக இருந்தாலும் டக்குன்னு குதிச்சிருவான், அவனுக்கு மேலே வந்துடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். நீச்சல் தெரியாதவன் என்ன பண்ணுவான், இறங்கி படிக்கட்டில் உட்காந்து நீந்தி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மேலேருந்து குதிப்பான். அதே போல் தான் myv3ads மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, அதை பற்றி அந்த திட்டத்தினுடைய செயல் திட்டங்களை தெரிஞ்சவங்க டைமண்டாவோ கோல்டாவோ கிரௌனாவோ மாறுறாங்க. அதை பற்றி தெரியாத நம்பிக்கை இல்லாத மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஓஎம்மாவே இன்னும் 6 மாதம் ட்ராவல் பண்ணுறாங்க, பிஎம்மா 6 மாதம் கூட 1 வருஷம் கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நிறுவனம் யாரையும் புஷ் பண்ணி தள்ளியெல்லாம் விடலை. நீங்கள் கட்டாயம் பண்ணி தான் ஆகணும், ஆட்களை ஜாயின் பண்ணி தான் விடணும், நீங்கள் உடனே கிரௌன் ஆகணும் இத்தனை மாதத்துக்குள்ளே அப்படின்னு கிடைக்கல. அவங்க ஒரு திட்டத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த திட்டங்களில் வந்தால் எங்களுக்கு இப்படி இப்படிலாம் வருமானம் வரும், அது மூலிமா நான் உங்களுக்கு வருமானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரையுமே அவங்க கட்டாயப்படுத்தி ஜாயின் பண்ண சொல்லலை. இப்போ வந்து நிறுவனம் உடனே நீங்கள் இவ்வளோ நாளுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னா தான் நீங்கள் சொல்லலாம், நிறுவனம் காசெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரீயாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், நிறுவனத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 360 ரூபா ஒரு முறை பே பண்ணி ஒரு அவங்க நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் கேர் பவுடரை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிஎம் அப்படின்ற ஒரு பொசிஷன் கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் டெய்லியும் 7 ரூபா, மாதத்துக்கு 210 ரூபா வித்ட்ரா பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு முறை நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணால் போதுமானது. அதுக்கு மேலே இருக்கிற திட்டங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் நம்பிக்கை இருந்தால் பண்ணிக்கலாமே தவிர மற்றபடி நிறுவனம் கிட்டத்தட்ட 32 லட்சம் மக்கள் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. யாரையும் புஷ் பண்ணி பண்ணி தான் ஆகணும்னு சொல்லவே இல்லை. அது உறுப்பினர்களாகிய எல்லாத்துக்கும் தெரியும். myv3adsஐ பற்றி குறை சொல்லக்கூடிய நபர்கள் அதில் இருக்கக்கூடிய எப்படி ஒரு இயலாமை தன்மை அப்படின்றத எல்லாமே யோசனை பண்ணி அதில் ஜாயின் பண்ணி அதில் உன்னுடைய என்ன ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து சொன்னால் தான் அது கரெக்டானதாக இருக்கும். அதை பற்றி தெரியாத ஒரு பேப்பர் நியூஸில் போடுறதோ அல்லது யூடியூப்பில் சொல்கிறது myv3adsஐ ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் myv3ads எப்படின்னு சொல்லிட்டு. பேப்பர் நியூஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு அன்றைய ஒரு செய்தி, ஒரு நிறுவனத்தை பற்றியோ ஒரு நபரை பற்றியோ. இதே myv3ads நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரி, இந்த மாதிரி கேரளா, ஆந்திரா எல்லா முதல்வர்கிட்டையும் அதையும் ஒரு செய்தியாக நல்ல நிறுவனம்னு போட்டிருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோவை மற்றும் திருப்பூர், ஈரோடு மக்களை குறிவைத்து தாக்குகிறது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. எல்லாத்தையும் வீடு வீடாக போய் myv3adsஐ ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. அது ஒரு ப்ரைவேட் நிறுவனம். அவங்களுக்கு ஒரு இன்கம் சோர்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு அதில் இவ்வளோ லட்சம் மக்களை ஜாயின் பண்ணால் அவங்க ஆடை பார்க்கறது மூலிமா அவங்க தயாரிக்கக்கூடிய பொருளை அவங்களுக்கு விற்கிறது மூலிமா நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும். அது மூலிமா அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வருமானம் தர முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டை உருவாக்கி பண்ணியிருக்கிறாங்க. அது 2 வருஷமாக நல்லா தான் போயிட்டுருக்குது. யாருக்கும் இது வரைக்கும் எந்த குறையும் கிடையாது. அவங்க ஏமாற்றிட்டு ஓடணும் அப்படின்னு சொன்னாக்கில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கணும் இல்லையா? யாருக்காச்சும் அமௌண்ட்டு போயிருக்காமல் இருக்கணும் இல்லையா? எல்லாத்துக்குமே போயிட்டுருக்குது. யாருக்கு அமௌண்ட்டு போகாதுன்னா அவங்க அக்கௌண்ட் நம்பர், IFS கோடு, அவங்க செய்கிற செயலை சரியாமல் செய்யாதவங்களுக்கு தான் அது அமௌண்ட் போகாமல் இருக்குமே தவிர மற்றபடி எல்லாருக்கும் போய்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம myv3ads பற்றி தெரியாத நபர்கள் சொல்வதை பார்த்து யாருமே பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி நாணய விகடனில் வந்து மக்கள் மனசை ஆசையில் தூண்டுறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. myv3ads மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இருந்தாலும் அதை விட அதிகமாக ஏமாத்துற மாதிரியான செயல், ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற செயல் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவர் பார்வையில் ஏமாத்துறாங்க myv3adsனு வச்சுக்குவோம். பட் அவங்க நம்ம காசு கொடுத்து ஒரு பிளானை அப்டேட் பண்ணிக்கிறோம், அது மூலிமா நம்மளுக்கு ஒரு இன்கம் தராங்க, ஓகே. ஆனால் நம்மளுடைய ஹெல்த்தில் அக்கறை இல்லாத ஒரு சிகரெட் கம்பெனி ஆகட்டும், ஒரு பால் பவுட்ரு கம்பெனி ஆகட்டும், ஒரு மசாலா கம்பெனி ஆகட்டும், நிறைய அந்த ஆயில் கம்பெனி ஆகட்டும், எல்லாமே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை திருடுறதுக்கு அதில் கலப்படத்தை நிறைய கலந்து நமக்கு அறியாமல் நம்மளோட உடல்நலத்தையும் கெடுத்து அவங்க லாபம் சம்பாரிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் பற்றி யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட முடியுமானா முடியாது. ஏன்னா அது அவங்களும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்குமே தெரியும் இதை கலப்படம் இல்லாத பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி myv3ads நிறுவனத்தை பற்றி நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, இந்த மாதிரி ஏமாத்திடுவாங்க செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான நிறுவனமாக இது வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு தான் வராங்க. அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு உடல் நலத்துக்கு ஊறு செய்யக்கூடிய அவங்களுடைய பணத்தை வந்து லாபம் என்ற பெயரில் கலப்படத்தை கலந்து வாங்கக்கூடிய முதலாளிகளுக்கு இடையில myv3ads அவங்க உடல் நலத்துக்கு நல்லதை உண்டாக்கக்கூடிய அவங்களுடைய பொருளை தயாரிக்கிறாங்க. நம்ம வெளியில் போய் ஒரு மளிகை கடையில் மாதம்னா 2000க்கு 3000க்கு வாங்குறோம். அதே பொருளை myv3ads company ஒரிஜினலாக கலப்படம் இல்லாத தயாரிக்கிறாங்க. அதில் நம்ம வாங்கும்போது myv3ads உறுப்பினர்களுக்கு அதில் சம் பர்சன்டேஜ் கமிஷன் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் அந்த பொருளை போய் வாங்கினாங்கன்னா அதில் சம் பர்சன்டேஜ் கமிஷன் கொடுக்குறாங்க. அப்படின்போது அவங்களுக்கு இன்கம் வரத்தானே செய்யும். வெளியில் ஒரு மார்க்கெட்டிங்கில் நீங்கள் போய் 2000 ரூபா வாங்குறீங்கன்னா 2000 ரூபா கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அதே நீங்கள் myv3adsல் போய் ஒரு 2000 ரூபாய்க்கு பொருள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு 100 ரூபா லாபம் கிடைக்குது. உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு 200 நபர்கள் அதில் போய் பொருள் வாங்கினோன்னா ஒரு ஆளுக்கு ஒரு 15 ரூபா 10 ரூபா லாபம் கிடைக்குதுன்னா எங்கே வாங்குவாங்க? myv3ads company தானே வாங்க. அப்படி இருக்கும்போது myv3ads company எப்படி மக்களை ஏமாற்ற, எப்படி நம்மளை விட்டுட்டு ஓடும்? அன்றாட தேவையான ஒரு பொருளை சேல் பண்ணுறது மூலிமா நாமளும் தொடர்ச்சியாக அவங்களுக்கு வாடிக்கையாளராக மாறிடுவோம். அவங்க நம்மக்கிட்ட பொருளை விற்கிறதுனால அவங்களுக்கு ஒரு இன்கம், நமக்கு ஒரு இன்கம் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு தான் இப்போ கஸ்டமரை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குதுன்னா அதுக்கு ரெகுலராக கஸ்டமர் போயிட்டு வந்துட்டு இருந்தால் தான் அதனுடைய பொருள் வியாபாரம் ஆகும். அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு மேலும் மேலும் வளரும். யாருமே போகலன்னா மூடிடுவாங்க. அதே மாதிரி தான் myv3ads வந்து 32 லட்சம் மக்களை வச்சுருக்கிறாங்க. அவங்க பொருள் விற்கிறத கண்டிப்பாக வாங்குவாங்க, வாங்காமல் எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய அத்தியாவசிய பொருள். எப்பயாவது ஒரு வாட்டி போய் வாங்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரி இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் போகும்போது டெய்லி நம்மளுடைய அன்றாட தேவை வாங்கும்போது டெய்லி நம்மளுக்கு இன்கம் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த myv3ads company எப்படி பாதியிலே ஓடிடும்?
வெளியில் சொல்கிறவங்களோட myv3adsல இருக்கிறவங்க தான் அதை நிறைய பேர் வந்து நெகட்டிவாகவே பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நான் இன்றைக்கி வந்து கிரௌனாக மாறலான்னு இருந்தேன், டைமண்டாக மாறலான்னு இருந்தேன், திடீர்னு இந்த மெசேஜை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 1000 பேர் 1000 சொல்லிட்டுங்க. உங்களை நீங்கள் முதல்ல நம்பணும். ஊரில் இருக்கிற 1000 பேர் உங்களுக்கு தெரியும். 1000 பேர்த்து உங்களுக்கு பிடிக்குமானா பிடிக்காது. அதில் 10 பேர்த்து உங்களை குறை சொல்லுவாங்க, கேலி செய்வாங்க, கிண்டல் செய்வாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. நீங்கள் யாருன்றது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி myv3adsல ஜாயின் பண்ணிட்டீங்க. myv3ads என்ன பண்ணுது ஏது பண்ணுது அப்படின்ட்டு டெய்லி உங்களுக்கு தான் தெரியும். அதை பற்றி தெரியாத தூரமாக நின்றுக்கிட்டு ஒரு ஆள் வந்து அக்கறையிலேருந்து இக்கரையிலேருந்து பார்த்தா அக்கறை பச்சையாக தான் தெரியும். அந்த மாதிரி myv3adsல ஜாயின் பண்ணாத ஒரு நிறுவனத்தினுடைய ஓனரோ அல்லது ஒரு யூடியூப் சேனலோ அல்லது ஒரு பத்திரிகை செய்தியோ myv3adsஐ பற்றி தவறாக சொன்னாங்கன்னா அதை பற்றி நீங்கள் கவலை பண்ண தேவையில்லை. அவருக்கு வந்து நிறுவனத்தை பற்றி தெரியல, அதனால் அவர் அப்படி சொல்கிறாரு. நீங்கள் தான் நிறுவனத்துக்கு நம்பிக்கை கொடுக்கணும். நாம தான் நிறுவனம், நிறுவனம் தான் நாம. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். 1000 பேர்கள் வந்து நல்ல விஷயத்தை பற்றி யூடியூப்பில் போட்டுக்கிட்டு இருக்காங்க myv3adsஐ பற்றி. ஆனால் ஒரு சில நபர்கள் தெரியாமல் அறியாமல் புரியாமைனால ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அதையே வச்சுக்கிட்டு நிறைய நபர்கள் என்ன சார் இப்படி சொல்லிட்டாங்க, என்ன சார் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. நிறுவனம் உங்களை யாரும் பே பண்ணவே சொல்லவே கிடையாது. SG 1லேருந்து 12 வரைக்கும் நீங்கள் பே பண்ணாமல் ஆட்களை ரெஃபர் பண்ணி ஒவ்வொரு லெவல் முடிச்சிங்கன்னா ஒவ்வொரு அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் 4 லெவல், 5 லெவல், 6 லெவல் முடிச்சிருவங்களுக்குனா அந்தந்த அமௌண்ட்டு கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. யாராச்சும் myv3ads நான் இந்த லெவலில் முடித்தேன், நான் கிரௌன் ஆன டைமண்ட் ஆன அமௌண்ட் கொடுக்கல யாருன்னா ஒருத்தர் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஜென்யூனாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 32 லட்சம் மக்களுடைய நம்பிக்கையை வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியும் இவ்வளோ லட்சம் மக்களுடைய நம்பிக்கையை நமக்கு எடுத்துகிட்டு மற்றவங்க சொல்கிற மாதிரி மூடிட்டு ஓடிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இதை விட 1000 மடங்கு உண்மையாக மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு நிறுவனம் வந்தாலே யாரும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிறுவனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் எங்கேயோ சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி மீடியா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி ஒரு 4 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா 100 வயசு வரைக்கும் செல்ஃபோன் இல்லாத நபர்களே கிடையாது. அத்தனை நபர்களிடமும் செல்ஃபோன் இருக்குது. அத்தனை நபர்களிடமும் இன்றைக்கி எந்த ஒரு செய்தி போட்டாலும் டக்குன்னு பார்க்கக்கூடிய வசதி இருக்குது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தில் ஒரு அப்ளிகேஷனை உருவாக்கி அதில் நம்மளுடைய வேஸ்ட்டான டைம் நிறைய பேர் வந்து யூடியூப்பு, டிக்டாக்லாம் சும்மா பொழுதுபோக்காக பார்ப்பாங்க. அந்த நேரத்தை myv3adsல ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ரெகுலர் அமௌண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை உருவாக்கி 32 லட்சம் பீப்புளை வந்து 24 மாதத்தில் உருவாக்கியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆன்லைன் ஜாப் பண்ணால் அவங்க ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்க, செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒரு கட்டாயத்தின் பேரில் எங்கக்கூடியது. பொருளை வாங்கணும், ஆட்களை சேர்க்கணும், அப்போ தான் அந்த கம்பெனி ரன் ஆகும். இங்கே வந்து அப்படி கிடையாது. அவங்க விற்கக்கூடிய பொருளை நம்ம விருப்பம் இருந்தால் வாங்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஆனால் இங்கே விருப்பப்பட்டு கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே இருக்குது. ஏன்னா அது மூலிமா நம்மளுக்கு இன்கம் வருது. மற்ற பொருளை கம்பெனியில் போய் வாங்கும்போது நம்ம பணத்துக்காக மட்டும்தான் ஓடுவோம். இங்கே நம்மளோட உடல் நலமும் அதில் அடங்கியிருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே கெமிக்கல் தான். தண்ணி முதல் கொண்டு எல்லாமே A to Z chemical தான். அதை சாப்பிட்டு சின்ன வயசில் வரக்கூடாத வியாதிகளாக வருது, ஹாஸ்பிட்டலு எத்தனையோ பிரச்சனை சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு ஒரு தீர்வாக myv3ads ஹெர்பலில் எல்லா விஷயங்களும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அதனால் இதன் மூலிமா நான் உங்ககிட்ட என்ன சொல்லிக்கிறேன்னா, எப்பயுமே ஏமாத்துகிற மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதில் ஒரு சில நபர்கள் நல்லவங்களும் இருக்க தான் செய்வாங்க.
நம்ம கெட்டவங்களா, நம்ம நல்லவங்களா, நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய நிறுவனம் நல்ல நிறுவனமாக கெட்ட நிறுவனமா அப்படின்றதுல நம்ம தான் சிந்திக்கணும். வெளியிலேருந்து சொல்கிறவங்கள பார்த்து யாரும் கவலைப்படவே தேவையில்லை. அதே இப்போ அந்த நாணய விகடனில் ஒரு சார் சொல்லியிருக்காரு இல்லையா, அவரு myv3adsல ஜாயின் பண்ணி ஒரு கிரௌனாக இருந்து ஒரு 20 மாதம் ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி அவங்க கொடுக்கல செய்யலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்கலாம். அவர் அட்லீஸ்ட் ஒரு பிஎம் தானே, பிஎம்மில் ஜாயின் பண்ணுற அத்தனை நபர்களும் myv3adsல ட்ராவல் பண்ணுறாங்களா கிடையாது. சில பேர்த்துக்கு பிடிக்காது, எப்போ இதெல்லாம் போய் நான் விளம்பரம் பார்த்துட்டு இருக்கணுமா, கேப்ஸ் அடிக்கணுமா அப்படின்னு வெளியில் போயிடுவாங்க. அதை அவர் ஒரு பொருட்டை நினைக்க மாட்டார். ஆனால் அதையே முழு மூச்சையாக செயல்படுத்தி இன்றைக்கி 55 லட்சம், 60 லட்சம், 75 லட்சம் வரைக்கும் வின் பண்ணியிருக்காங்க myv3adsல. அத்தனை பேர்த்துக்கு அமௌண்ட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் என்னென்னா, myv3adsக்கு எப்படி விளம்பரத்து மூலிமா இவ்வளோ வருமானம் வருமா, இதை கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் வந்து மக்களுக்கு கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக கொடுக்க முடியுங்க. myv3adsக்கு விளம்பரத்து மூலமாக மட்டுமே அமௌண்ட்டு வராது. இனிமேல் அதர் கம்பெனியோட விளம்பரத்தை myv3ads ஒளிபரப்பு செய்ய மாட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நிறுவனம் ஒரு 150லேருந்து 300 வகையான பொருளை மக்கள்கிட்ட விற்க தயாராக உள்ளாங்க. ஆல்ரெடி இப்போ ஒரு 50-60 வகையான பொருள் வருகின்ற டிசம்பருக்குள்ளே 150 வகையான பொருள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொருள் சார்ந்த விளம்பரம் தான் இனிமேல் நம்மளுடைய அப்ளிகேஷனில் வரும் எதிர்வரும் காலங்களில். அந்த விளம்பரத்தை நீங்கள் பார்க்குறது மூலிமா ஸ்டோரில் என்னென்ன பொருளெல்லாம் விற்கிது, அது நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா, அதனுடைய ரேட் என்ன அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வெளியில் விற்கக்கூடிய ஒரு சோப்பு 40 ரூபா விற்கிது, அதுவே myv3adsல போய் வாங்கினீங்கன்னா 30 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே போய் வாங்குவீங்களா மாட்டீங்களா? அந்த மாதிரி தான் அவங்களுடைய லாபத்தை நம்மக்கிட்ட இருந்து எடுக்க போகிறாங்க. நம்ம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அதில் ஒரு கஸ்டமராக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பிளானில் ஜாயின் பண்ணுறோமோ அந்த பிளானுக்கு உண்டான அமௌண்ட்டை அவங்க ரெகுலராக கொடுத்துக்கிட்டு நம்ம வெளியில் எங்கேயும் வேறு வேலை செஞ்சாலும் செய்யலாம், இல்லை செய்யாத நான் இதையே வந்து நான் ஒரு முழு நேர வேலையை செய்கிறனால நீங்கள் செய்யலாம். அதுக்குண்டான உங்களுக்கு ஒரு இன்கம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு கீழே மக்களை வந்து சேர்த்துவீங்க, டெவலப் பண்ணுவீங்க. அது மூலிமா அந்த பொருள் வந்து விற்கப்படும். ஸோ அது மூலிமா அவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அதுதான் நிறுவனத்தினோட நோக்கமே தவிர நிறைய நபர்கள் மக்கள் காசை வாங்கி மறுபடியும் அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னா கிடையாதுங்க. அவங்க வாங்குற காசை அவங்களுக்கே திருப்பி 10 மாதம் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் எப்படி கொடுக்க முடியும்? அதுக்கு கீழே ஆட்கள் ரெஃபர் பண்ணாங்கன்னா கமிஷன் வருது, அதுக்கப்புறமா அவங்க சீலிங் மட்டும் எக்ஸஸ் ஆகுது. அதெல்லாம் எங்கேருந்து கொடுக்க முடியும்? நாம் கொடுக்குற காசு நம்மளுக்கு திருப்பி கொடுக்குறோன்னா அது அவங்களுக்கு ஒரு லாபம். நாம் ஜாயின் பண்ணுற ஒரு விஷயத்துக்காக ஒரு பேக்கேஜுக்காக அந்த உண்டான பொருளை நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க இல்லையா? அப்போ நம்ம நிறுவனத்துக்கு அந்த காசு கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்கம் தானே. நம்மளே ஒரு டீமை டெவலப் பண்ணுறதுக்கு அந்த காசை கூட நம்மளுக்கு அவங்க திருப்பி கொடுக்கலாம். அதை நாம் ஒன்றும் பேசவே முடியாது, அது அவங்க காசு தான். அதனால் இப்போ வந்து ஒரு ரெகுலரான கஸ்டமர் வேணும் அப்படின்றதுக்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது கொடுக்கக்கூடிய தொகையும் நமக்கு கொடுக்கலாம். இப்போ அந்த பொருட்களை தயார் பண்ணுறதுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய காசை பயன்படுத்தலாம். அந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து நம்மக்கிட்ட விற்கும்போது நமக்கு செலவு பண்ண எல்லா அமௌண்ட்டையும் அவங்களால எடுக்க முடியும். அந்த நம்பிக்கையோடு தான் myv3ads ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சின்ன உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு 2000 3000 தென்னை மரம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரே வருஷத்தில் 2 வருஷத்தில் பயன் கொடுத்துறாது. அது 6 வருஷம் 7 வருஷம் ஆகும். அது வரைக்கும் அதுக்கு தண்ணி, உரம், யூரியா, மருந்து நம்ம தான் செலவு பண்ணணும். அதை கடன் வாங்கி கூட பண்ணலாம். அந்த பலன் மரம் பலன் கொடுக்கும்போது அந்த லாபத்தை எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி தான் நம்ம கூடய myv3ads கம்பெனியில் நம்மளுக்கு உறுப்பினர்கள் வேணும் அப்படின்றதுக்காக அவங்க கடன் வாங்கி கூட நம்மளுக்கு மாதம் மாதம் அமௌண்ட் கொடுத்துருக்கலாம். அதை எடுக்கிறதுக்காக தான் இப்போ பொருள் தயாரிக்கிறாங்க, ஸ்டோர் ரெடி பண்ணியிருக்கிறாங்க, அடுத்தது கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்மக்கிட்ட சேல் பண்ணும்போது அவங்களுக்கு எண்ணில் அடங்கா வருமானம் வரப்போகுது. இதை நம்ம மக்கள் சரியாக புரிதல் இல்லாமல் நுனிப்புல் இது போல் மேலோட்டமாக பார்த்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகள் சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்கவே வேண்டாம். நீங்கள் தான் myv3ads உண்மையான நிறுவனமாக பொய்யான நிறுவனமாக, ஓடுமா ஓடாதா, நிற்குமா நிற்காதா அப்படின்றது முடிவு பண்ண வேண்டியது வெளியிலிருந்து குறை கேலி கிண்டல் செய்யக்கூடிய மக்கள் கிடையாது. உள்ளுக்குள்ளார நீங்கள் ஓஎம் இருந்தாலும் நீங்கள் தான் நிறுவனத்துக்கு உண்மையான உறுப்பினர்களாக நம்பிக்கை இருக்க வேணும் அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த போலி வதந்திகள்லாம் கண்டு யாருக்கும் கவலைப்பட வேண்டாம். அதேமாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறுவனத்துக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். அவங்க வந்து நம்ம தான் நல்லா செயல்பட்டுக்கிட்டு நேர்மையாக இருக்கிறோமே, அதுக்கு எதுக்கு இப்படி தேவையில்லாதவங்க வெளியில் சொல்கிறவங்களை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு மக்களுக்கு உண்டான சேவை செய்கிறதுக்கு ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு, அடுத்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது. இந்த மாதிரி பொய்யான தகவலை சொல்கிறவங்ககிட்ட போய் நாம் ஏன் போய் தேவையில்லாத சண்டை போட்டுன்னு கேள்வி கேட்கணும், அதை பற்றி யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. அதுதான் உண்மையான நிலவரமும் கூட. ஏன்னா இத்தனை லட்சம் பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு எல்லா இடத்துலையும் இந்த செய்தி போகும்போது அவங்களுக்கு போகாமல் இருக்காது. அத்தாரிட்டி உறுப்பினர், டைரக்டர்லாம் இருக்கிறாங்க, அவங்க மூலிமா அவங்களுக்கும் கண்டிப்பாக போகும். நம்ம தவறான ஆளாக இருந்தால் ஏப்பா இப்படி சொல்லிட்டேனே செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி ஓடலாம். நம்ம கரெக்டாக இருக்கிறோமே, எவனே சொல்கிறவன் சொல்லிட்டு போகிறான். இந்த பழுத்த மரத்தில் தான் நிறைய கல்லடிலாம் பழுவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனம் செயல்பட்டுட்டு இருக்கும்போது நிறைய நபர்கள் இந்த மாதிரி ஆப்போசிட்டில் சொல்லுவாங்க. அது நல்லதும் கொடுத்த, ஏன்னா நாம வளர்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம நிறுவனமும் வளர்ந்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் இந்த மாதிரி நிறைய செய்திகள்லாம் வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லதே சிந்திப்போம், நல்லதே செய்வோம். கண்டிப்பாக myv3ads என்றுமே உங்களை கைவிடாது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு கேரளாவில் 4 நாள் ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்குது. கோயம்புத்தூர் அண்ட் கேரளாவில் அவங்க முடிச்சு வந்தாங்கன்னா 300 இடத்துல ஸ்டோர் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்குண்டான பயிற்சியெல்லாம் போயிட்டுருக்குது. இப்படி நிறுவனம் வந்து டெய்லியும் ஒரு அப்டேட்டு, ஒவ்வொரு முன்னேற்ற பாதையில் போயிட்டுருக்கும்போது ஒரு சில நபர்கள் இந்த மாதிரி myv3ads வந்து மக்களை குறி வச்சு தாக்குது, ஏமாத்திடுவாங்க, மக்களை யாரும் நம்பாதீங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இலவசமாக கொடுக்கக்கூடிய ரேஷன் அரிசியை கூட கவர்மெண்ட் நம்மளுக்கு இலவசமாக கொடுக்குறது இல்லைங்க, காசு வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அத்தனை பேர்த்துக்கு நம்மளால் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. அந்த மாதிரி myv3ads நிறுவனம் ஏன் ஆட்ஸ் மூலிமா வருமானம் வந்து ஃப்ரீயாக கூட கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒரு ப்ரைவேட் கம்பெனி, இந்த அளவுக்கு ஒரு சோசியல் சர்வீஸ் கொடுக்குறது ஒரு மிகப்பெரிய விஷயம். யாரும் இங்கே சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு யாருமே வர கிடையாது. அவங்களும் ஒரு வருமானம் சம்பாதிக்கிறதுக்காக தான் நிறுவனத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க. நம்மளே அவங்க ஒரு உறுப்பினரை பயன்படுத்தி நம்ம மூலியமாக அவங்களுக்கு ஒரு வருமானம், அதை வச்சு அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. நாமளும் myv3adsல வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்குள்ள யாருக்கும் போகலையே, நாமளும் பணம் சம்பாதிக்க தானே போயிட்டு இருக்கிறோம். அதனால் அதை கவர்மெண்ட் நிறுவனமாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் நிறுவனமாக இருந்தாலும் சரி, மக்களுக்காக சேவை செய்யறதுக்கு யாருமே கிடையாது. அதில் அவங்களுக்கு ஒரு இன்கம் இருக்குதா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒன்று இருக்குதா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பொது சேவை செய்யறதுக்கு இங்கே யாரும் வரல. அப்படி ஒரு சூழல் இங்கே இல்லவே இல்லை.
அதனால் நீங்கள் myv3adsல தாராளமாக ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்களுக்கு தேவை இருந்தால், நம்பிக்கை இருந்தால் உங்கள் பிளானை அப்டேட் பண்ணிக்கலாம். எனக்கு myv3ads மேலே நம்பிக்கையே இல்லைங்க, இது நம்பர் 1 டுபாக்கூர் கம்பெனி அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். புதுசாக ஜாயின் பண்ண மக்கள் தாராளமாக நீங்கள் ஓஎம்எல் இருங்க. ஒரு முறை 60 ரூபா வித்ரா வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சால் 360 ரூபா பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பிஎம்மாக மாறுங்க. டெய்லியும் 7 ருபீஸ் வாங்குங்க. ஒரு டைம் பே பண்ணால் மாதம் மாதம் 210 ரூபா வாங்கலாம். இந்த 360 ரூபா கூட என்னால் பே பண்ண முடியாதுன்னா விட்டுருங்க. ஒரு 9 நபர்களை ஜாயின் பண்ணுங்கள். அவங்கள வந்து ஒரு 50 50 ரூபா வாங்க வைங்க. அதுக்கப்புறமா அவங்க மூலிமா நீங்கள் ஃப்ரீயாகவே அந்த 360 ரூபா பிளானுக்கு போய்க்கலாம். அதை தாண்டி எனக்கு இன்னும் பணம் வேணும்னா SG1லேருந்து 12 இருக்குதுங்க. அதை முடிங்க, உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு கிடைக்கும். அதனால் உங்களை நீங்கள் நம்புங்க, மற்றவங்க சொல்கிறத யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையுடன் கேட்ட உங்கள் அனைவருக்கும் V3 தோழமைகள் யூடியூப் சேனலில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv3adsல இணைத்து விடலாம். வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெளிவுபடுத்தலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய